சார், என்ன எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? ஏன் எங்கன்னு சொன்னா தான் வருவியா? இல்ல சார், இந்த இடம் ரொம்ப இருட்டா இருக்கு. நான் வீட்டுக்கு போகணும், எங்க அம்மா தேடிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ்னு உங்க வீட்டை சொல்லியாச்சு, நீ வா. என்னை விடுங்க சார், நான் வர மாட்டேன். வர போறியா இல்லையா? நீங்க bad touch பண்றீங்க, என் கையை விடுங்க, நான் வீட்டுக்கு போகணும். ஒழுங்கு மரியாதை சத்தம் போடாம நான் அழைச்சிட்டு போற இடத்துக்கு வந்துரு. யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. வாயை மூடல கழுத்தை நெரிச்சு இங்கேயே சாவடிச்சிடுவேன். இல்ல இல்ல சார், நான் அழுவ மாட்டேன், என்ன விட்டுருங்க. நான் வர வரைக்கும் நீ எங்கேயும் போகாம இங்கேயே இருக்கணும். சத்தம் கித்தம் போட்ட கழுத்தை நெரிச்சு சாகடிச்சிருவேன். இப்போ இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. கடவுளே என்ன காப்பாத்து. அம்மா நம்பர் தான் நம்மளுக்கு தெரியும்ல, நம்ம கிட்ட போனும் இருக்கு. அம்மா கொண்டு கால் பண்ணலாம். ஹலோ ஹலோ அம்மா, நான் பிரீத்தி பேசுறேம்மா. அம்மா, சார் என்ன பொம்மை வாங்கி தரேன்னு சொல்லி எங்கேயோ கூட்டிட்டு வந்திருக்காருமா. எனக்கு இந்த இடத்தை பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. சார் ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறாரு, பேட் டச்லாம் பண்றாரு. சீக்கிரம் வந்து என்ன கூட்டிட்டு போம்மா, நான் லொகேஷன் ஷேர் பண்றேன். இல்ல பிரீத்தி, என்னல சொல்ற? சார் தனியா கூட்டிட்டு போயிருக்காரா? படிச்சு படிச்சு சொன்னனே, பாய்ஸ்லாம் தனியா கூப்பிட்டா போக கூடாதுன்னு. ஏன் பிரீத்தி இப்படி பண்ற? அம்மா வாங்கி கொடுக்காத பொம்மையா? இப்போ என்ன பண்றது? சீக்கிரம் லொகேஷன் அனுப்பி வை, நான் போலீஸோட வரேன். சரிம்மா, சீக்கிரம் வாம்மா, சார் வர சத்தம் கேக்குது. ஹே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் வா. சார் ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க சார், நான் வீட்டுக்கு போகணும் சார். உன்னை விடுறதுக்காக கஷ்டப்பட்டு நான் இவ்வளோ தூரம் கடத்திட்டு வந்தேன். ஒழுங்கு மரதையும் பின்னாடி வா. ஹாய் பிரீத்தி, சார பாரு. சார் ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க சார். நீங்க bad touch பண்றீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க. உன்னை விடுறதுக்கா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்க கடத்திட்டு வந்திருக்கேன். வாயை மூடிட்டு அமைதியா என் கூட வா. என்ன சைரன் சவுண்ட் கேக்குது? என்ன தைரியம் இருந்தா ஏன் பொண்ணைய கடத்திட்டு வந்திருப்ப?
நீங்க நவருங்க மேடம், இவனை நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல இவனை அரெஸ்ட் பண்ணி தூக்குல போடுங்க சார்.
வாயா, நீலாம் ஜெயிலில் கடந்து களி திங்க வேண்டிய ஆள் தான்.
அம்மா, நீ சொல்லி கொடுத்த எல்லாத்தையும் நான் மறந்துட்டேம்மா. ஆம்பளைங்க கூட தனியா எங்க வெளில போக கூடாது சொன்னேன். ஆனா நான் ஒரு பொம்மைக்கு ஆசைப்பட்டு அதை மறந்துட்டேன். என்ன மன்னிச்சிரும்மா. நீ எதையும் நினைச்சு கவலைப்படாதம்மா. பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆசிரியர்களை நம்பித்தான் பெத்தவங்களாகி நாங்க பொம்பளை புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நிம்மதியா இருக்கோம். ஆனா படிக்கிற ஸ்கூல்லயே உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. கடவுளே, இந்த உலகம் எப்பதான் மாறும்? தயவு செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு உங்க வீட்டு அட்ரஸ், ஃபோன் நம்பரை சொல்லிக் கொடுங்க. அண்ட் முக்கியமா குட் டச் bad touch பத்தி கண்டிப்பா சொல்லிக் கொடுங்க. ஆமா, இந்த உலகம் ரொம்ப கெட்டு போயிடுச்சு. எல்லாரும் சேஃபா இருங்க.